என்ன வேணால் உணவு பழக்கம் இருக்கலாம், அது எதுவாக இருந்தாலும் அது காலையில் ஒரு வேளை குடிச்சு போட்டு உங்களோட தொழில் நீங்கள் எதை வேணால் பாருங்க, மறுபடியும் அடுத்த நாள் இது பயன்படுத்தணும். சார் நாம் போய் சேகரிக்கிறதுல தான் எல்லாரும் எடுக்கிற மாதிரி போனதே அந்த கொய்யாப்பழம் பறிக்கிற மாதிரிலாம் இது பறிக்க முடியாது. ஒரு காயமோ ஏதோ ஒரு ஆனா புண்ணு ஆறாது. ஏன் ஆறாது? புரோட்டீன் வெளியே போகுது, அந்த நொர நிறைய ஒன்றுக்கு போகிறப்ப போதுமாங்க. இத்தனை குறைபாடுமே இது இருக்குது. நீங்கள் ஐஸ்கிரீம் ஸ்பூனோ டேபிள் ஸ்பூனோ ஒவ்வொரு வீட்டில் 15 வகைத்தில் வச்சுருப்பீங்க. அதனால் ஒரு ஸ்பூன் கணக்கு வச்சுங்க. நீங்கள் எந்த ஸ்பூனில் போட்டாலும் சரி, கரண்டியில் போட வேண்டாம், ஒரு ஸ்பூன் அளவு. இது இதை கொதிக்க வச்சு குடிக்கிறப்ப தூக்கம் நல்லா வரும். கைகால் கெண்டை பிடிக்காது. கெண்டை பிடிக்கிறது, விருத்து போகிறது, மரத்து போகிறது, குரக்களி பிடிக்கிறது, இதெல்லாம் பிடிக்காது. ரொம்ப பேர்த்துக்கு இல்லை இதில் வந்து அதில் வருமா இதில் வருமா, பக்க விளைவு வருமா அந்த விளைவு வருமானெல்லாம் கேட்டு பழகவே கூடாது.
ம்.
எப்பவுமே எதையுமே நம்ம வந்து நல்லாது நடக்குங்கிற ஃபஸ்ட்டு மனசுக்குள்ளே நம்பணும். நம்பி நீங்கள் எதை பண்ணினால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தேவ அமிர்தம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம அதாவது நிறைய விஷயங்கள் நமக்கு ஆலோசனை கொடுக்கறதுக்கும், அது போக பார்த்தீங்கன்னா நிறைய பல நன்மைகள் பண்ணவரையும் பார்க்க வந்திருக்கோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா கின்னஸ் ஐயா சத்தியமங்கலம் ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நலமே நல்லா இருக்கிறேன்.
நல்லதுங்க ஐயா. ஏன்னா நீங்க நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்கோம்,
எல்லாரும் நல்லா இருப்போம்.
எல்லாரும் நல்லா இருப்போம். இதுல இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, சுகர்னால பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பீங்க.
ஆமாம்,
ஆண்மை குறைவுல இருந்து அது போக வந்து கால் பாதை எரிச்சல் இருக்குன்றாங்க, உடம்பு வந்து மெலிதுன்றாங்க, இந்த யூரின்ல நுரைச்சு போகுதுன்ற புரோட்டீன் போகுதுன்றாங்க.
புரோட்டீன்.
இதுக்கெல்லாம் ஏதோ ஒரு வழி தீர்வு ஏதோ ஒன்று இருக்கா?
அப்போ சுகர் குணமாகணும்னா ஃபஸ்ட்டு கல்லீரலை வந்து நாம் பலப்படுத்தணும்.
ம்.
முழங்காலுக்கு கீழே மத மதப்பு வரும். ஃபஸ்ட்டு கணுக்காலில் மத மதப்பு வரும். நாம் காலை வச்சோமா வைக்கலையாங்கிற உணர்வே நம்மளுக்கு வந்துடும்.
தெரியாது.
அடுத்தது பாத எரிச்சல் வரும், உடம்பு எரிச்சல் வரும். ஒரு காயமோ ஏதோ ஒரு ஆனா புண்ணு ஆறாது, புரோட்டீன் வெளியே போகுது, அந்த நொர நிறைய ஒன்றுக்கு போகிறப்ப போதுமாங்க. இத்தனை குறைபாடுமே இது இருக்குது. இந்த குறைபாடுகளை நாம் நீக்கணும். இல்லை அந்த சுகர்னால வரக்கூடிய பாக்கி பாதிப்புகள் வரக்கூடாது அப்படின்னு காலையில் மட்டும் ஒரு ஸ்பூனும். இப்போ நாம் வந்து ஆலோசனை சொல்கிற மாதிரி இவர் சொல்ல முடியாதுன்ட்டு இல்லை, இவர் சொன்னாலும் வந்து நீங்கள் யாரும் நம்ப மாட்டோம். இப்போ நாம் இத்தனை ஆலோசனை சொல்லி யாருமே பண்ண மாட்டேங்கிறீங்க.
ம்.
இது 20 நாளைக்கு ஆகக்கூடிய ஒரு ஸ்பூன் மருந்து. நீங்கள் ஐஸ்கிரீம் ஸ்பூனோ டேபிள் ஸ்பூனோ ஒவ்வொரு வீட்டில் 15 வகைத்தில் வச்சுருப்பீங்க. அதனால் ஒரு ஸ்பூன் கணக்கு வச்சுங்க. நீங்கள் எந்த ஸ்பூனில் போட்டாலும் சரி, கரண்டியில் போட வேண்டாம், ஒரு ஸ்பூன் அளவு. 1.5 டம்ளர் தண்ணியில் கலங்க, அரை டம்ளராக சுண்ட வைங்க, வடிகட்டி தண்ணி குடிச்சுங்க ஒரு வேளை மட்டும் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பாட்டுக்கு முன்பு.
வெறும் வயிற்றுல.
அப்போ குடிக்கிறப்ப என்ன ஆகுன்னா ஃபஸ்ட்டு மலம் இலகி போகணும். ஃபஸ்ட்டு மலம் இலகி போகிறப்ப உடம்பு இலகிடும்.
அடுத்தது பாத எரிச்சல் வந்து உங்களுக்கு குணமாகும். உடம்பு குளிர்ச்சி பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக பாதத்தில் உடம்புல எரிச்சல் வராது. புரோட்டீன் உங்களுக்கு சிறுநீரக செயல்பாடு வந்து குணமாகும். அதுக்கு தேவையான மூலிகை பொடி போட்டுக்கிறது. இது கொதிக்க வச்சு குடிக்கிறப்ப தூக்கம் நல்லா வரும். கைகள் கெண்டை பிடிக்காது. இந்த நம்னஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். கெண்டை பிடிக்கிறது, விருத்து போகிறது, மரத்து போகிறது, குரக்களி பிடிக்கிறது, இதெல்லாம் பிடிக்காது. இந்த மருந்து உங்களுக்கு நம்பிக்கையாகும். நான் இந்த சுகருக்கு வந்து எனக்கு பெரிய அளவில் பாதிப்பு வராமல் எனக்கு குணப்படுத்துங்க. உங்களுடைய நடைமுறைங்கிறது ஒன்று இருக்கு. நம்ம உணவு பழக்க வழக்கத்துலேருந்து நம்மளுடைய உங்களோட கலாச்சாரம் எப்படி இருக்குன்னு தெரியாது. தூக்கம் கெட்டிருப்பீங்க, முறையில்லாமல் சாப்பிட ஆரம்பிச்சிருப்பீங்க. அதனால் வந்து இது வந்து சுகரை வந்து எந்த ஸ்டேஜ்லையும் 180க்கு தாண்ட கூடாது. என்ன வேணால் உணவு பழக்கம் இருக்கலாம், அதை எதுவாக இருந்தாலும் அது காலையில் ஒரு வேளை குடிச்சு போட்டு உங்களோட தொழில் நீங்கள் எதை வேணால் பாருங்க, மறுபடியும் அடுத்த நாள் இது பயன்படுத்தணும். இது ரெகுலராக பண்ண பண்ண உங்களோட சுகரோட அளவு 160லேருந்து 80 தாண்டாது. உங்களுக்கு உடம்பு சோர்வு வராது, கண்ணுக்கு நல்லது, பித்த கிருகிருப்பு வராது, எலும்பு பலமடையும்.
வராது.
கீழே அந்த நம்பர் வரும், அந்த நம்பருக்கு வாங்கி பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய நோய்களை முற்றிலும் குணமாகி ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு ஆண்டவனுடைய பாதங்கள் பொற்பாதங்களை வணங்குறேன். ரொம்ப பேர்த்துக்கு இல்லை இதில் வந்து அதில் வருமா இதில் வருமா பக்க விளைவு வருமா அந்த விளைவு வருமானெல்லாம் கேட்டு பழகவே கூடாது. எப்பவுமே எதையுமே நம்ம வந்து நல்லது நடக்குங்கிற ஃபர்ஸ்ட் மனசுக்குள்ள நம்பணும். நம்பி நீங்கள் எதை பண்ணினாலும் அந்த மருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தேவ அமிர்தம். ரொம்ப வந்து ஆரோக்கியமாக இருக்கு. கல்லீரல் பலமாக, கல்லீரல் பலமானவே ஆட்டோமேட்டிக்கு கணைய வேலை செய்யும். கணைய வேலை செய்யணும்னா சுகர் வந்து உங்களுடைய கட்டுக்குள்ளே இருக்கும். இந்த சுகர்னால வரக்கூடிய எந்த பாதிப்பும் உங்கள் உடம்புல வராதுங்கிற 100% நான் உத்தரவாதம் தரேன்.
இது உணவு மருந்து தான், இதுல எந்த வித சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது,
அதனால வராது. இல்லை, இந்த எப்ப நாட்டு இந்த மூலிகை மருந்துல எந்த விதத்துலையும் தப்பு வராது. நாம பயன்படுத்துற விதத்துல நம்மளுடைய நம்பிக்கையில குறைபாடு இருக்க மொழிய மருந்துல குறைபாடு வராது. ஆகவே நம்பி இந்த சுகருக்கு பாதிக்கப்பட்டவங்க யாருக்கு பாதிக்கூடாதுன்னு ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறோம். சப்போஸ் பாதித்திருந்தால் உங்களுக்கு இந்த நம்பிக்கை இருந்தால் இந்த சுகர் மருந்து வாங்கி நீங்க முற்றிலும் குணமாகணும்னு ஆண்டவன் திருவடிகளை வணங்கி அவங்களுடைய எப்படி அவங்க நீங்க பெற்றுக்கொள்ளலான்ட்டு எல்லா விவரம் அவங்கள அந்த Whatsappல நீங்க பண்ணீங்கன்னா அவங்களுக்கு எல்லா விவரம் உங்களுக்கு தருவாங்க.
வாட்ஸ்அப் பண்ணிடுவோம்.
ரொம்ப சந்தோஷம்.